வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
இந்த கையில் வச்சிருக்க கூட பேர் என்னங்க?
சிவன் கண் கூடைங்க.
ஓகே மேடம். இப்போ நம்ம வந்துட்டு நிறைய நம்ம ஆர்டர் சம்மந்தமாக நிறைய பேசிட்டோம். ஸோ பார்க்கக்கூடிய நிறைய வியூவர்ஸில் வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு எங்கிட்ட கேட்டாங்க, மெஷர்மெண்ட் வந்து சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ நாங்கள் பின்னுறதுக்கும் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணேன், கூடிய விரைவில் நம்ம வந்துட்டு மெஷர்மெண்ட் சொல்கிறோங்க அப்படின்ட்டு. மேடம், சிவன்கண் கூடையுடைய மெஷர்மெண்ட் என்ன, இதை பின்னுறதுக்கு எவ்வளோ கால அவகாசங்கள் ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
இது பின்னுறது வந்து அவங்கவுங்க கை வழக்கம்தான், டைமிங் பொறுத்து தாங்க.
ஆ ஓகேங்க.
இது வந்து எங்களுக்கு மேக்ஸிமம் டூ டேஸ் எடுக்குங்க.
இரண்டு நாட்கள் டைம் எடுத்துக்கும்.
நாங்கள் டூ டேஸில் போட்டுருவோம்.
ஓகே, இந்த மெஷர்மெண்ட் சொல்லுங்கள் மேடம்.
இது பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு பூங்க.
ஆ முப்பத்தி அஞ்சு பூங்களா?
ஆ ரெண்டு நாலு ஆறு முப்பது பூங்க.
ஓகேங்க. ஆ முப்பது பூ.
முப்பது பூ, பன்னிரெண்டு அகலம்.
ஆ ஆ பன்னிரெண்டு அகலம். ஓகே.
ம் உயரம் வந்து நீங்கள் எட்டரை அடி எடுத்தீங்கன்னா சரியாக இருக்குங்க.
ஆ எட்டரை அடி.
எட்டரை அடிங்க.
ஆ ஆ
எட்டரை அடி எடுத்து ஒரு பூ உள்ளே சொருகிடணும்.
ஓ சரிங்க. ஆ ஆ
ம் தென்னை மர கைப்பிடி தான் போட்டிருக்கோம். கிளிப்பு ஹேண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கிளிப்பு ஹேண்டில், அந்த அந்த மெத்தடில் போட்டிருக்கோங்க.
ஆ சொல்லுங்கள் மேடம். ஆ
இது தென்னை மர கைப்பிடியே அந்த மெத்தடில் போட்டிருக்கோம்.
ஓ ஓ ஓ ஓ மோஸ்ட்லி இந்த சிவன்கண் கூடை வந்துட்டு பார்த்தீங்கன்னா பின்னுறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் பண்ண முடியுங்களா?
சிவன் கண் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் யார் பின்னுறது தெரியலன்னா இந்த மூளை திருப்புறோம் இல்லைங்களா, இந்த மூளை திருப்பு வந்து ஒன்று ஒரு ஒயர் ஸ்கிப் பண்ணணும், இல்லைன்னா ஒரு ஒயர் ஜாயின் பண்ணணும்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ
அப்போ தான் அந்த சிவன் கண் வந்து உங்களுக்கு இந்த இந்த நாட்டு வந்து ஈவனாக கிடைக்கும்.
ஓ ஓ
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெட்டு, ரெண்டு சாண்டலும் ரெட்டும், ரெண்டு ரெட்டு இப்படி மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்குது இல்லைங்களா.
ம் ஆ ஆ
பியூரும் மிக்ஸும் கிடச்சிருக்கு.
ஆ
அந்த மாதிரி கிடைக்கணுன்னா நம்ம அதை இது ஒயர் வந்து நம்ம அந்த மாதிரி கரெக்ட் பண்ணி போட்டால் தாங்க கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு இதனுடைய மெஷர்மெண்ட். ஓகே ஓகே மேடம், இது வந்துட்டு கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நன்றி மேடம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.